ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu fashion. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா சுத்தமான ஐம்பொன் வளையல் தாங்க பார்த்துட்ருக்கோம். டெய்லி வேர் தினசரி யூஸ் பண்ணுற மாதிரியான ஐம்பொன் வளையல். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா five to ten years maintain ஆகுங்க. நம்ம ஐம்பொன் மோதிரம் போட்டால் எப்படி தொடங்குமோ சேம் அதே மாதிரியான ஒரு பேட்டர்னில் தான் இருக்கும். உங்களுக்கு எதுவுமே உங்களுக்கு கருக்காது, நல்லாயிருக்கும். பேட்டர்ன் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவுக்கு ஒரு கிவ்அவேவும் கொடுத்துடலாங்க. அழகான இந்த கோதுமை மாட்டல் தான் இந்த வீடியோவுக்கு உங்களுக்கு கிவ்அவே. ரொம்ப நல்லா இருக்குங்க. ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம். ஐம்பொன்னில் கேரண்டியில் வரும். இது சேல்ஸ்க்குமே உங்களுக்கு அவைலபிள். எயிட்டி ருபீஸ் வரும். சேல்ஸ்க்குனால் உங்களுக்கு எண்பது ரூபா மட்டும்தான் வரும். தேவைப்படுறவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். அப்படியே இந்த சீரக சம்பா செயின் மாதிரியே இருக்கும், அழகாக இருக்கும். நம்ம ஸ்டட் போட்டு மேலே அந்த மாட்டல் போடும்போது ரொம்பவே உங்களுக்கு லுக் நல்லாயிருக்கும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம ஷார்ட்ஸ்லேயே போட்டிருப்போம், நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு பட்டை டைப்பில் உங்களுக்கு ஃப்ளார் டிசைன்ஸ் ரொம்ப அழகாக இருக்குங்க. நடுவில் ஃபா ஃப்ளார் வித் அந்த லீஃப் வச்ச மாதிரியான ஒரு பேட்டர்ன். இப்போ வந்து சைஸ் இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி நாலும் ஆறும் இருக்குது. தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கலாம். இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வரும். ஒரு ஜோடியோட விலை இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. ரொம்ப நல்லாயிருக்கு. டெய்லி வேர்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆஃபீஸ் யூஸ் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃபேட் ஆகாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியுமே உங்களுக்கு நல்லாயிருக்கு. பிளெயின் பேங்கிள், நம்ம பிளெயின் பேங்கிளில் ஃப்ளார்ஸ் வச்ச மாதிரி நான் ஒரு எஸ் மாடல் மாதிரி கொடுத்து உங்களுக்கு ஃப்ளார்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லாயிருக்கு. நல்ல ஒரு ஷைனிங். இதெல்லாம் நம்ம ஒரு முந்நூறுரூபா ஸ்பெண்ட் பண்ணால் ஒரு அஞ்சு வருஷமாச்சு கண்டிப்பாக உங்களுக்கு வரும். ஏன்னா ஐம்பொன் வளையல்லாம் ரெகுலராக யூஸ் பண்ணவங்களுக்கு தெரியும். இவங்களுக்கு கண்ணாடி வளையல் போட்டாலுமே உடையும், மீதி நிறைய வளையல் உங்களுக்கு இதுவாகும். இந்த வளையல் உங்களுக்கு நீங்கள் பைசா போடுறது உங்களுக்கு நல்ல ஒர்த்தாக இருக்கும். டூ டபுள் நைன் மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஐம்பொன் வளையலில் இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இது வந்து ரெண்டு புள்ளி ஆறு சைஸு. இது ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து சுத்தமான ஐம்பொன் வளையல், அன்பாலிஷ்டு. இது பாலிஷ்டு கிடையாது. ஐம்பொன் வளையலே அன்பாலிஷ். நீங்கள் போட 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 உங்கள் கை நல்லா தொலங்கி வரும். ஆனால் இது ஹோல்சேல்லே உங்களுக்கு ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக தாங்க வந்தது. உங்களுக்கு வந்து இது ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஒயிட் வித் ரூபியில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட் ஒர்க் மாதிரி இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த ஸ்டோன்ஸ் வந்து வெளியவே தெரியல, அழகாக அதிலே பதிஞ்சா மாதிரி இருக்குது. உள்ளே நல்ல நல்ல ஒரு க்ளோஸ்டு டைப், ரெண்டு புள்ளி ஆறு சைஸு. உங்களுக்கு வந்து நாங்கள் ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். அறநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வரும். சாரிங்க, அறநூற்றி ஐம்பது ரூபா வரும். நீங்கள் வந்து ரேட்டுன்னு நினைக்கலாம். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஐம்பொன் கல்வளைகள் ஸ்டோன்ஸ் வச்சா மாதிரி நல்ல லைஃப் வரும். பத்து வருஷம் ten years five to ten years கூட உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. ஸ்டோன் ஒர்க்குமே ரொம்ப நல்லாயிருக்கு. இதெல்லாம் வந்து நீங்கள் தினசரி யூஸ்க்கு பண்ணிக்கலாம். டெய்லி வேறு கையில் போட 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 உங்களுக்கு அப்படி தொடங்கும், நல்லாவும் இருக்குது. அறநூற்றி ஐம்பது ரூபா. தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ரெண்டு புள்ளி ஆறு சைஸ்.
மாட்டல்ஸுமே வந்திருக்குங்க. ஃபெஸ்டிவல் இல்லை, நான் அதனால் மாட்டல்ஸுமே வந்திருக்கு. இது பாருங்கள், இது மாதிரி பட்டை டைப்பில் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த பட்டை டைப்பில் ஃப்ளார் டிசைன்ஸ் கொஞ்சம் கிராண்டாக இருக்கிறதுனால ஃப்ளார் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மாட்டலில் ரெண்டு வளையம் இருக்குது, நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கு. நீங்கள் ஜிமிக்கி போட்டாலும் ஜிமிக்கா போட்டாலும் நீங்கள் மாட்டல் யூஸ் பண்ணலாம். ஸ்டட் மாதிரி போட்டாலும் மாட்டல் யூஸ் பண்ணலாம். ரொம்பவே அழகாக இருக்குது. இது வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். நூறுரூபா வரும் ஒரு மாட்டல். இதெல்லாம் ஐம்பொன் கேரண்டி மாட்டலுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல லைஃப் வரும். உங்களுக்கு இப்போ அரை சவரத்தில் எடுத்து போட்டிங்கன்னா எப்படி இருக்குமோ யாராலுமே எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் ஒரு ஃபெஸ்டிவலுக்கோ கல்யாணத்துக்கோ எதுக்கு போட்டாலுமே அரை சவரத்தில் எடுத்தியான்னு தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ரெகுலர் வேறுமே பண்ணிக்கலாம். ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். செயின்லாம் க்யூட்டாக வந்திருக்குங்க. ப்ரிட்டி கலெக்ஷன்ஸாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பாருங்கள். இந்த டாலர் பாருங்கள், சுத்தமான ஐம்பொன் கல் டாலர், ஹார்ட் பேட்டர்னில் ஒயிட் ரூபியில் கொடுத்துருக்கோம். செயின் தாங்க ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அப்படியே ப்ரிட்டி கலெக்ஷன்ஸ், நல்ல ஒரு அழுத்தமான கெட்டி செயின். நிறைய பேருக்கு வந்து செயின் பட்டையால்னாலும் அழுத்தமாக கெட்டியாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க நகை எல்லாமே. அந்த மாதிரி வந்த ஒரு நகை தான் இது. நம்ம அஞ்சு சவரத்தில் பார்ப்போம்ல சேம், அதாவது ஐம்பொன் கேரண்டி செயின் பார்ப்போம், அந்த மாதிரி மாடல் தான். ஃப்ளவர் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் ஐம்பொன் செயின், நல்ல ஒரு கெட்டி செயின், அழகாக இருக்குது, க்யூட்டாக இருக்குது. நீங்கள் ஆஃப் சாரீ சாரீ நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்காக இதை நீங்கள் கண்டிப்பாக போட்டுக்கலாம். உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன் வரும். ஏன்னா உங்களுக்கு நம்ம வெறும் செயின் மட்டுமே நம்ம ஐநூறுரூவாய்க்கு மூவ் மூவ் பண்ணுவோம். ஐம்பொன்னில் நிறைய பேர் நம்மக்கிட்ட செயின் வாங்கியிருப்பீங்க எட்டு புடியில். சேம் அதே மாதிரியான ஒரு பேட்டர்ன் தான் இது. உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன் டாலரோடவே கிடைக்குதுங்க. டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் நல்லா இறக்கமாக இருக்கும் உங்களுக்கு. நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் லுக், ஃபங்க்ஷன்ஸையும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான். ஓம் டாலர் செயினுமே எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. ஓம் டாலர் செயின் பாருங்கள், ஒயிட் வித் ரூபியில் பேட்டர்ன், வேல் இருக்கா மாதிரி, நல்ல சுத்தமான ஐம்பொன் கல் டாலர். நீங்களாம் இந்த டாலரை வந்து நீங்கள் தங்க செயின் வச்சுருந்தா கூட நீங்கள் ஆட் பண்ணி போட்டுக்கலாம். டாலர் கண்டிப்பாக அஞ்சு வருஷத்துலேருந்து பத்து வருஷம் வரல உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு நல்ல ஒரு க்ளோஸ்டு டைப்பில் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செயின் வந்து பாருங்கள், சூப்பரான ஒரு ஹாட் பேட்டர்னில் உங்களுக்கு செயின் கொடுத்துருக்காங்க. நல்ல அழுத்தமான கெட்டி செயினுங்க. இதுவுமே நல்ல அழுத்தமாக இருக்குது. ஹாட் பேட்டர்ன். இதுவுமே உங்களுக்கு எட்டு படியில் டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வரும். ஐம்பொன் செயின்.
மெயின்டெனன்ஸ் தாங்க இந்த செயின் எல்லாம். நீங்கள் மெயின்டெனன்ஸ் பொறுத்து உங்களுக்கு டூ த்ரீ இயர்ஸ் கூட இந்த செயின் எல்லாமே மெயின்டைன் ஆகும். ரொம்ப நல்லாயிருக்கும். ரெகுலர் வேர் பண்ணாலே உங்களுக்கு நைன் டு டென் மந்த்ஸ்க்கு மேலே உங்களுக்கு வரும். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். இதுவுமே உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன் வரும். ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வரும். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பத்து பிடியில் லிங்க் செயின். இந்த மாடல் தாங்க நிறைய பேர் புக் பண்ணுறாங்க. லிங்க் செயினில் பத்து பிடியில் நிறைய பேருக்கு இந்த மாடல் பிடிச்சிருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன், சூப்பராக இருக்குது பாருங்கள். தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் எஸ்வுக்கு தான் வரும். இது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா வரும். தேர்ட்டி இன்ச்சஸ் செயினில் நம்ம செவன் ஹண்ட்ரட்கே மூவ் பண்ணிகிட்டு இருந்தோங்க. இப்போல்லாம் நல்ல ஒரு ஃபெஸ்டிவல் ஆஃபருக்காக உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கு பார்த்தீங்கன்னா துளசி மாலைன்னு சொல்லலாம், இல்லை நவரத்ன மாலை. நல்லா இது வந்து சூப்பராக இருக்குங்க. நிறைய பேர் பெரியவங்க கோவிலுக்கெலாம் போகும்போது கழுத்தில் போட்டிருக்காங்க. அது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக மங்களகரமாக இருக்கும். ஏன்னா இந்த மாலையோட சூப்பராக இருக்குது. நிறைய பேர் நம்ம போட்டிருக்கிறத பார்த்துருப்போம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த உள்ளே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த கம்பி எல்லாமே ஐம்பொன்னில் கேரண்டியில் வர்றது. ரொம்ப நல்லாயிருக்கும். நவரத்ன மாலை மல்டி கலர் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இந்த துளசி மாலைன்னு சொல்லலாம். நம்மளுக்கு எப்படி ஆனால் இதெல்லாம் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்புங்க. நிறைய பேர் நம்ம கோவில் போகும்போது பெரியவங்க போட்டு நம்ம பார்த்துருக்கோம். ரெகுலராக நம்ம வீட்டில் கூட பெரியவங்க போட்டுக்கலாம். செயின் போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி போட்டிங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பாக இருக்கும். இது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுக்கும். நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான். எட்டு பிடியில் வரும் உங்களுக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு செயின் வந்து ஒரு எட்டு படியில் தான் பார்க்குறோம். நல்ல ஒரு நியூ மாடலுங்க. நல்ல எஸ் மாடல். நம்ம பத்து பிடியிலே இந்த மாடல் தாங்க நல்ல ஃபாஸ்ட் புக்கிங் ஆகும். நிறைய பேருக்கு இந்த டிசைன்ஸ் பிடிச்சிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸில் ஐம்பொன்னில் கேரண்டியில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லக்ஷ்மி அம்மன் டாலர். இந்த டாலருமே எயிட்டி ஸ்டோன் டாலருங்க. தாமரையில் மகாலட்சுமி, நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப். கீழே வந்து எம்ராய்ட் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது இந்த டாலர். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். நல்லா நம்ம ஒரு ட்ரெடிஷ்னலாக அழகாக ஒரு சாரீ, நல்ல ஒரு கரை வச்ச சாரீலாம் கட்டி நீங்கள் இதை போட்டிங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு நல்லா ட்ரெடிஷ்னல் லுக் கண்டிப்பாக கொடுக்கும். சிங்கிள் லூப் டாலர் தான். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். பேக் சைட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு க்ளோஸ்டு டைப் தான். சூப்பராக இருக்குது. எஸ் மாடல் செயின் கூட சொல்லலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா தெருப்பாக இருக்கும். கழுத்துக்கு ஒரு செயின் போட்டாலே நல்லா காம்பரமாக உங்களுக்கு தெருப்பாக இருக்கும்.
டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த்து வரும். ஒரிஜினல் ஏடி ஸ்டோன் டாலர். இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் ஏடி ஸ்டோன்ஸ். உங்களுக்கு ஏடி ஸ்டோன்ஸ்னாலே உங்களுக்கு ரேட் தெரிஞ்சிருக்கும். நம்ம ஆனால் ஹோல்சேல் ப்ரைஸ் என்ன ஃபெஸ்டிவல்ன்றதுனால ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தாங்க. ஏன்னா இந்த செயினே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம எட்டு படியில் ஐம்பொன்னில் ஐநூறுரூபா கொடுப்போம் எப்பயுமே எட்டு பொடி செயின். இந்த டாலரோடு உங்களுக்கு செவன் டபுள் நைன் கிடைக்குது. தேவைப்படுறவங்க அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு மோஸ்ட் வாண்டட் கலெக்ஷன் நம்ம சேனலில் புக் பண்ணுறதே இந்த பத்து பிடி தாலி சரடு தாங்க. நிறைய பேர் புக் பண்ணுறாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கு. நல்ல ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே நன்றிங்க. நிறைய பேர் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ் சரடு, ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது கட்டிங் சரடுங்க. நிறைய பேர் மென்ஷன் பண்ணி கேட்பாங்க, இது கட்டிங் சரடுங்களா, எங்களுக்கு கட்டிங் சரடு தான் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரியான ஒரு கட்டிங் சரடு தான் இது. இது தேர்ட்டி இன்ச்சஸ் ஐம்பொன் வந்து உங்களுக்கு ஐம்பொன் மிக்சரில் ரெகுலராக வேர் பண்ணுற மாதிரி வரும். ரெகுலராக வேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு எயிட் நைன் மந்த்ஸ்க்கு மேலேயே வருங்க. ஃபங்க்ஷன்ஸ் வச்சு போட்டிங்கன்னா டூ த்ரீ இயர்ஸ் கூட மெயின்டைன் ஆகும். இந்த சரடு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. கட்டிங் சரடு நல்லா பத்து பிடியில் நல்லா இறக்கமாக தேர்ட்டி இன்ச்சஸில் உங்களுக்கு வரும். இந்த மாதிரி வளையம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் உருக்கல் ஆட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போல்லாம் வந்து தங்கம் விற்கிற விலைக்கு எங்கெங்கே தங்கத்தை போட்டுட்டு போக முடியுது? எல்லாருமே நிறைய பேர் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. நம்ம பத்து பிடி செவன் ஹண்ட்ரடுக்கு மூவ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் குறைச்சாச்சு. ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான் நம்ம சேனலில். தேர்ட்டி இன்ச்சஸ் ஐம்பொன் தாலி சரடு கட்டிங் சரடு ஃபைவ் ஃபிஃப்டி தான். நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருப்போம், நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தது. ஃபைவ் ஃபைவ் ஜீரோ மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் தேர்ட்டி இன்ச்சஸில் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு சிங்கிள் லுக் டாலருங்க. நல்ல ஒரு ஃப்ளார் பேட்டர்ன், ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ப்ரிட்டி கலெக்ஷன் சொல்லலாம். செம்மையாக இருக்குது இந்த ஃப்ளார் டிசைன்ஸ். உங்களுக்கு நீங்கள் வந்து கோல்டு செயின்லையுமே ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட வேறு எதுனா சரி டாலர் வேணுன்றவங்க தனியாக புக் பண்ணிக்கலாம். இது ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் டபுள் நைன் வரும். நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வருங்க. சிங்கிள் லுக் டாலர் ஃப்ளவர் பேட்டர்னில் ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. ப்ரிட்டி கலெக்ஷன்ஸ் வேணுன்றவங்க ஒன் டபுள் நைன். இந்த மாதிரி பெரிய ஓம் டாலர், இது எல்லாமே இந்த டாலர்லாம் நல்லா மெயின்டைன் ஆகுதுங்க. ஐம்பொன்னில் வரதுனால உங்களுக்கு நல்லா மெயின்டைன் ஆகுது. நீங்கள் வந்து கோல்டு செயின்லையுமே வேர் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த மாதிரி செயின் வச்சுருந்தாலுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பெரிய ஓம் சை டாலர் ஒன் ஃபிஃப்டி கிடைக்கிது, நூற்றி ஐம்பது ரூபா.
கேரண்டி ஓம் டாலருங்க. ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு ஏடி ஸ்டோனில் ஒரு டாலர். ரொம்ப அழகான க்யூட்டான ஒரு ஏடி ஸ்டோன் டாலர். சூப்பராக இருக்குங்க. ப்ரிட்டி கலெக்ஷன்ஸ். ஃபுல் ஒயிட்டில் இருக்குது, ஒயிட் வித் ரூபியில் இருக்குது. அப்படியே தங்கம் மாதிரியே இருக்குது பாருங்கள். எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே கிடையாது. நைன் ஒன் சிக்ஸில் பேட்டர்ன் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி இருக்குது இந்த சிங்கிள் லுக் டாலர். நீங்கள் எந்த விதமான செயின்லையுமே யூஸ் பண்ணிக்கலாம். சேம் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதே ஒன் ஃபிஃப்டி தான். ரொம்ப நல்லாயிருக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த ஃப்ளார் டிசைன்ஸ். இதுவுமே க்யூட்டாக இருந்தது. மாடல் பிடிச்சவங்க புக் பண்ணிக்கலாம். ஒன் ஃபிஃப்டி தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு short chain, guarantee short chain, eighteen inches. இதெல்லாம் தங்கத்தில் வர அதே டிசைன்ஸ் தாங்க இதுலேயுமே வருது. ரொம்பவே நல்லாயிருக்கு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது மாடல். தங்கத்தில் கூட இவ்வளோ டிசைன்ஸ் கிடைக்குமான்னு தெரியல. அந்த அளவுக்கு பேட்டர்ன் சூப்பராகவே இருக்குது. எயிட்டீன் இன்ச்சஸில் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரே மாடல் போடாமல் எங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் இந்த மாதிரி சூஸ் பண்ணலாம். இரநூத்தி ஐம்பது ரூபா வரும். இது எல்லாமே ஐம்பொன்னில் கேரண்டியில் வந்துடும் உங்களுக்கு. டூ ஃபிஃப்டி ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you thank you for வாட்சிங்.